بسم الله الرحمن الرحيم.
வெள்ள நிவாரண பணி நாம செய்தோம். அது மாதிரி புயல் பாதிக்கப்பட்ட பொழுது, கடலூர் மாவட்டம் எல்லாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நேரத்துல அப்ப நாம களத்துல இறங்கி பணியாற்றினோம். சுனாமி வந்த நேரத்துல அப்பமும் வேலைகள் நடந்திருக்கிறது. இது அல்லாம இன்னும் பல சமூக பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ரத்த தான முகாம் நடத்துகிறோம், மருத்துவ முகாம் நடத்துகிறோம், கல்வி விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்துகிறோம். இப்படி மக்களுக்கு பயன் தரக்கூடிய எந்த வேலைகளை செய்யும் பொழுதும் அப்ப நீங்க TNTJ டிஎன்டிஜேன்னு உங்க இயக்கத்தை முன்னிலைப்படுத்துறீங்க, உங்களை நீங்க விளம்பரப்படுத்துறீங்க, பெருமைக்காக வேண்டியாக இந்த காரியங்கள் தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு இது சரியா இப்படி ஒரு கேள்வியை முன்வைக்கிறான். செய்யறவங்க ரகசியமா செஞ்சுட்டு போக வேண்டியதானே, எல்லாத்தையும் அதை நாங்க செஞ்சோம் நாங்க செஞ்சோம்னு காட்டி அதை தம்பட்டை அடிக்கிறீங்க. இது ஒரு பரவலாக நம்ம மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளில் இதுவும் ஒன்று. இதுல நீங்க ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். இந்த மாதிரி சமூக பணிகள், பிறருக்கு செய்யக்கூடிய உதவிகள், தான தர்மங்கள், இதையெல்லாம் பொறுத்த வரைக்கும் மார்க்கத்துல ரெண்டு வகையான வழிமுறைகள் சொல்லி தரப்பட்டிருக்கிறது. ஒன்னு, அதை ரகசியமாக செய்வது. இன்னொன்று பகிரங்கமாக செய்வது. ரகசியமாக செய்யறதை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சிறந்த நிலை. ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு ஒரு உதவியை செய்யறாரா, யாருக்கும் தெரியாம வெளிப்படை இல்லாம மறைச்சு செஞ்சாருன்னா அது சிறந்தது, மாற்று கருத்து கிடையாது. எந்த அளவுக்கு சிறந்தது? நாளை மறுமையில அரிசிக்கு கீழே அவருக்கு நிழல் பெற்று தருகிற அளவிற்கு அது உயர்வான ஒரு காரியம். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. Hadheesல கூட நீங்க பார்க்கலாம். புகாரியில ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் பல இடங்களிலும் பல நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன வருது அதுல? நாளை மறுமையில அரிசி அந்த நிழல் இல்லாத நாளில் அரிசுடைய நிழல்ல அல்லாஹ் சில பேரை அமர வைப்பான். ஏழு பிரிவினரை அல்லாஹ் அமர வைப்பான். அதுல ஒரு சாரார் யாருன்னு கேட்டா, ரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு. ஒரு மனிதர் அவர் ஒரு தர்மம் செய்கிறார், அதை மறைத்து செய்கிறார். அவரது வலக்கரம் கொடுப்பதை இடக்கரம் அறியாத அளவிற்கு அதை ரகசியமாக செய்கிறார். அப்படி யார் செய்கிறாரோ அவருக்கும் நாளை மறுமையிலே அல்லாஹ் அரிசிக்கு கீழ் நிழல் கொடுப்பான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஒருவர் தான் செய்கிற உதவியை ரகசியமாக செய்தால் அது மிகச்சிறந்த நன்மை அவருக்கு பெற்றுத்தரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் அதை வேறு நன்மையை கவனத்தில் கொண்டு அதை பகிரங்கப்படுத்தினால் அதுவும் மார்க்கத்தில் தப்பு கிடையாது. உதாரணமா Quran ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எழுபத்தி ஓராவது வசனத்துல சொல்லுகிறான், இன் துபுது சதகாத்தி ஃபனிஇம்மா ஹிய, நீங்கள் தர்மங்களை வெளிப்படுத்தினால் அதுவும் நன்மைக்குரியது. வஇன் துஹ்ஃபூஹா வ வல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லகும். நீங்கள் அதை மறைத்து ஏழைகளுக்கு கொடுத்தால் அது உங்களுக்கு சிறந்தது. இது சிறந்தது, அதை மாற்று கருத்துன்னு சொல்லல அல்லாஹ். அதே நேரத்தில் வெளிப்படுத்தினா அதே நன்மை இருக்குங்கிறான் அல்லாஹ். வெளி வெளிப்படையா நாங்க தான் செய்யறோம், இவ்வளவு செய்யறோம் அப்படின்னு செய்யறதுனால சில நன்மைகள் இருக்கிறது. என்ன நன்மைகள் கிடைக்கும்? வெளிப்படையாக ஒருத்தர் ஒருத்தர் வந்து நன்மைகளை நல்லறங்களை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அதை பார்த்துப்புட்டு மத்தவங்களுக்கு நாமளும் இது மாதிரி செய்வோமே அப்படின்ற எண்ணம் ஏற்படும். அவங்களும் செய்ய ஆரம்பிப்பாங்க. சமூகத்துக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி நன்மைகளை எதிர்பார்த்து வெளிப்படையாகவும் செய்யலாம், ரகசியமா செய்யறது சிறந்தது. இப்ப மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியத்தை தானே நாங்க செய்யறோம், இது எப்படி குற்றமாக இருக்க முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது, ரகசியம் ரகசியம்னு சொல்றோம்ல, இந்த ரகசியமா செய்யறது யாரு செய்யணும்னு கேட்டா தனி மனுஷன் செய்யணும். இப்ப நான் என்னுடைய பணத்தை ஒருத்தருக்கு உதவியா கொடுக்கறேன்னா யாருக்கும் தெரியாம காது காது வச்ச மாதிரி கொடுத்துட்டு போயிட வேண்டியதான். வெளியில யாருக்கும் தம்மட்டம் அடிக்காம செஞ்சுட்டு நான் பேசாம வேலையை பார்த்துட்டு போகணும், மறுமையில அல்லாஹ் எனக்கு சிறந்த நன்மையை தருவான் அப்படின்னு நான் போய்கிட்டே இருக்கணும். ஆனால் பொதுமக்களிடத்துல வசூல் செய்து மக்கள் பணத்தை திரட்டி நான் உதவி செய்ய போகிறேன் என்று பொது இடத்திற்கு வந்தால் அந்த பணத்தை ரகசியம் பண்ணக்கூடாது. நீ ரகசியமா செஞ்சுக்கன்றது மாதிரி நீங்க ஒருத்தருக்கு அனுமதி கொடுத்தால் அது என்ன விளைவு ஏற்படுத்தும் தெரியுமா? சம்பந்தப்பட்டவரை மோசடியில கொண்டு போய் தள்ளி விட்டுரும். அதுக்கு நீங்க வாசலை திறக்கிறீங்கன்னு அர்த்தம். பொதுமக்கள்கிட்ட காசு வாங்கி நான் வசூல் பண்ணி மக்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லும் பொழுது நீ ரகசியமா பண்ணனா நான் செஞ்சனா செய்யலையான்னு எப்படி தெரியும்? யாருக்குமே தெரியாம நான் உள்ளுக்குள்ள அமைக்கிட்டோம்னா நான் என்னுடைய செலவுக்கு அதை பயன்படுத்திட்டு ரகசியமா செஞ்சாச்சு செஞ்சாச்சு யாருக்கும் தெரியாது, ஆனா போக வேண்டிய ஆளுக்கு போயிடுச்சு, எப்படி கொடுத்த மக்களுக்கெல்லாம் தெரியும்? அப்ப வெளி மக்களிடத்தில் வசூல் செய்து ஒரு பணத்தை கொண்டு போய் உதவுவதாக இருந்தால் பொதுமக்களுக்கு அது தெரியும். நம்மகிட்ட பணம் வாங்கினாங்க, அந்த பணத்தை கொண்டு போய் இன்னாருக்கு கொடுத்திருக்கிறாங்க, இன்னென்ன வேலைகள் நடந்திருக்கிறது, பகிரங்கமா தெரியும். அப்படி தெரிஞ்சாதான் நீங்களும் கேள்வி கேட்க முடியும். யாருக்குப்பா கொடுத்த, எவ்வளவு கொடுத்த, கொடுத்த கணக்கை காட்டு, இத்தனை பேருக்கு கொடுத்திருக்கிறியா, கரெக்டா கொடுத்தியா இல்லையா, ஏன் இந்த ஆளுக்கு கூட கொடுத்த, ஏன் இந்த ஆளுக்கு குறைய கொடுத்த, அப்படி ஏன்னா பணத்தை கொடுத்தது நீங்க, கேள்வி கேட்கிற ரைட்ஸ் உங்களுக்கு இருக்கிறது. வெளியே தெரியாம கொடுத்து கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னா அப்ப மோசடி செய்வதற்குரிய வாய்ப்பு வந்துடும். மக்களிடத்தில் வசூல் செய்த பணத்தை கொடுப்பதாக இருந்தால் வெளிப்படையாகத்தான் கொடுக்க வேண்டும். ரெண்டாவது, அப்படி வெளிப்படையாக கொடுக்கும் பொழுதுதான் மக்களும் திரும்ப திரும்ப உதவிகளை செய்வாங்க. அப்ப நம்ம கொடுத்த பணம் தான் கொடுத்துட்டாங்க, இந்த வேலை நடக்குது, இந்த குப்பை அள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த போட்ல போய் மக்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க தான் அந்த அடையாளம் அடையாளம் இருந்தா தான் அது தெரியும். அடையாளமே இல்லைன்னு வச்சுக்குவோம், ஒரு அடையாளம் கிடையாது, ஒரு டி ஷர்ட் இல்ல, நாங்க தான் செஞ்சோம்ன்றது, ஒரு போட்டோ இல்ல, எந்த விதமான விளம்பரமும் இல்ல, அப்படி போய் பத்தோட பதினொன்னா செஞ்சுட்டு வந்தா யாரு செஞ்சாலும் தெரியாது. இது நான் தான் செஞ்சேன், ஒவ்வொருத்தரும் சொந்தம் கொண்டாடலாம்.
பொதுவான போட்டோக்களா இருக்குன்னு வச்சுக்குவோம், அதை வைத்துக் கொண்டு யாரு வேண்டுமானாலும் தான் செய்ததாக சொல்லிவிட முடியும். அப்படி எல்லாம் நிறைய பேர் சம்பாதிக்கவும் செய்யறாங்க. அப்ப நம்முடைய அடையாளத்தோடு போய் நாம தான் செய்கிறோம் என்று தெரிகிற வகையில இந்த உதவிகளை செய்யும் பொழுது அப்ப அதை உதவி செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு எண்ணம் வரும், நம்ம இன்னும் கொடுப்போம், மக்களுக்கு போய் சேருகிறது, அதனால தானே கொடுத்தாங்க. முப்பத்தி மூணு கோடி ரூபாய இந்த ஜமாத்தை நம்பி மக்கள் கொடுத்தாங்கன்னா எப்படி கொடுத்தாங்க? அரசாங்கத்திற்கு அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய கிருபையினால இவ்வளவு பெரிய தொகையை மக்களுக்கு வாரி வழங்கக்கூடிய பாக்கியம் நமக்கு எப்படி கிடைச்சிச்சு? அரசாங்கமே ஐயாயிரம் ரூபாய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அறிவிச்ச நேரத்துல பாதிக்கப்பட்டவங்களை கண்டறிஞ்சு அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கிற அளவுக்கு அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை வாரி வழங்கினாம்னா எப்படி அந்த மக்கள் கொடுத்தாங்க? அந்த நம்பிக்கை தானே, வேலை செய்யறதை பார்க்க போய்த்தானே மீடியாக்கள்ல எல்லா இடங்களையும் திரும்ப திரும்ப பார்த்தாங்க. பார்த்த பிறகு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. நம்பிக்கை வந்த உடனே உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகிற மக்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் நம்மை நோக்கி அவங்க திருப்பி விட்டாங்க. அப்ப இந்த மாதிரி அதிகமான நன்மைகள் மக்களுக்கு போய் சேரணும்னா அப்ப நாம அதை வெளிப்படையா செய்யணும். வெளிப்படையா செஞ்சா மக்கள் உதவுவாங்க, நிறைய நாமும் மக்களுக்கு கொண்டு போய் அந்த பணத்தை சேர்க்க முடியும். ரகசியமா செஞ்சா மோசடி செய்வதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே பொது பணத்துல ரகசியம் இருக்கக்கூடாது. தனிநபருடைய பணத்திற்கு மட்டும்தான் அது அவராச்சு அல்லாவாச்சு அப்படின்னு போகிற வேலையை செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளணும். அந்த அடிப்படையில் தான் நான் நாம் நம்மை நாம தான் செய்கிறோம் என்பதை காட்டி நம்முடைய டி ஷர்ட்டுகளை அணிந்து கொண்டு நம்முடைய அடையாளத்தோடு போய் மக்கள் மன்றத்தில் உதவிகள் செய்து கொண்டிருக்கிறோம். இதையும் அல்லாஹ் நன்மை என்றே சொல்லிவிட்டான். அதனால இதை குறை காணுவதற்கு ஒண்ணும் கிடையாது. ஒருவேளை இதை நீங்க பெருமையா நினைக்க நினைச்சீங்கன்னு வச்சுக்குவோம், இல்ல இது பெருமைக்கு தான் செஞ்சாங்க, ஊர்ல நாலு பேர் பாராட்டணுன்றதுக்காண்டி செஞ்சாங்க, அப்படி செய்திருந்தால் செய்தவர் யாரோ அவர் அல்லாஹ்விடத்துல நன்மை பெற மாட்டாரு. செய்யக்கூடியவரே நான் நல்ல நோக்கத்துல தான் விளம்பரப்படுத்துறேன், இந்த நோக்கத்துக்காகத்தான் இந்த விளம்பரம் எல்லாம். இதை தாண்டி மக்கள் பாராட்டணும், மக்களிடத்துல ஒரு நன்மதிப்பு பெறணும் அப்படின்றதுதான் ஒருத்தருடைய நோக்கமாக இருக்குமானால் சம்பந்தப்பட்டவர் அல்லாஹ்விடத்துல கூலியை பெற மாட்டார். அதை நீங்க கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் தன்னை திருத்திக்கணும். யாராக இருந்தாலும் இந்த மாதிரி உதவி செய்யக்கூடியவங்க, அதை விளம்பரப்படுத்தக்கூடியவங்க, நாம ஏன் செய்யறோம் எதுக்கு செய்யறோம்னு சொல்லிவிட்டு தம்முடைய உள்ளத்துல சுய பரிசோதனை செய்து கொண்டு அதை செய்ய வேண்டுமே தவிர இதை வெளியிலிருந்து கொண்டு விமர்சிப்பதற்கு மார்க்கத்துல அனுமதி இல்லை. இதிலே இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது என்று திருமறை Quran ஏ நமக்கு நற்சான்று வழங்கிவிட்டது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், OnlinePJ SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.